ஆ வலிக்குதுடா வலிக்குதுடா, விட்றா விட்றா விட்றா, கடிக்குதுடா வலிக்குதுடா. என்ன விட்றானோனே விட்டியா? ம் கிள்ளிட்டேங்க, நறுக்குன்னு கிள்ளிட்டேன். காற்று மேலே, டேய் டேய் காற்று மேலேடா, டேய் காற்று கீழடா, காற்று மேலே, காற்று கீழே, காற்று சைடில், காற்று ரைட்டில், காற்று மேலே காற்றடிக்குது. என்ன பாட்டு அது? ஏய் என்னடா சொல்கிற? இங்கே சொல்கிறியாடா? காற்று ரொம்ப நான் காற்று மேலே, காற்று மேலே, காற்று கீழே, காற்று சைடில், காற்று ரைட்டில், காற்று மேலே காற்றடிக்குது, காற்று ரொம்ப நாத்தடிக்குது. என்னது? என்ன குப்பை மேடுமா? என்னங்கடா பாட்டை முழுசாக கேட்டலடா படிக்கணும். என்னங்கடா அழகு குட்டி செல்லம், வெத்தலை பாக்கு போட்டியா? வெத்தலை பாக்கு போட்டியாடி? வெத்தலை பாக்கு போட்டியாடி? வெத்தலை பாக்கு போட்டியா நீ?